முக்கடல் சூடும் குமரி முனையில் முப்பால் புலவர் வள்ளுவருக்கு முத்தமிழிங்கர் வைத்த சிலையினை போற்றக்கூடிய வகையில் வெள்ளி விழாவை திராவிட ஆட்சியில் நான் நடத்தி வைக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன் பெருமைப்படுகிறேன் பூரிப்படைகிறேன் இன்னும் சொல்லணும்னா என் வாழ்நாளில் சிறந்த நாளாக தமிழின் திறமையை குரலின் அருமையை இளைய தலைமுறைக்கு கொண்டு செல்லும் கடமையை நிறைவேற்றியதாக நான் மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த சிலையை திறந்து வைக்கிற நம்முடைய பொத்தானை அழுத்தக்கூடிய நம்முடைய தலைவர் அவர்கள் அழுத்தனப்போ சொன்னார் தன்னுடைய உடல் நடுங்கனதாக தலைவர் கலைஞர் சொன்னார் ஏன்னா அந்த அளவுக்கு உணர்ச்சி பொறுக்கல அவர் இருந்தார் வள்ளுவருக்கு அவருடைய நெடுங்கனவு அந்த கனவு நனவான மகிழ்ச்சி அவருக்கு அந்த உணர்வை தந்துச்சு இன்றைக்கு இந்த சிலையோட வெள்ளி விழாவை நடத்தும் போது எனக்குள்ள பெருமை இன்றைக்கு ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது எவ்வளவு பெரிய சாதனையை செஞ்சுட்டு நமக்கு இப்படி ஒரு வரலாற்று வாய்ப்பை தலைவர் கலைஞர் அவர்கள் உருவாக்கி தந்துட்டு போயிருக்கிறார் என்ற எண்ணம்தான் இந்த பெருமைக்கு காரணம் பொதுவா குடும்பங்கள்ல சாதாரணமாக கேட்பாங்க உன் அப்பா என்ன வச்சுட்டு போனாருன்னு கேட்பாங்க என்ன கேட்டா தமிழ்நாடு தொடங்கிற இந்த கோலைமுனையில முனையில் வள்ளுவர் சிலையை தொடங்கி தலைவர் கலைஞர் செஞ்ச சாதனைகளை சொல்லிக்கிட்டே போகலாம் இதெல்லாம் தனிப்பட்ட ஸ்டாலினுக்காக செஞ்சாரா இல்ல அப்ப யாருக்காக செஞ்சாரு தமிழ்நாட்டுக்கும் தமிழுக்கும் தமிழத்துக்கும் உருவாக்கி கொடுத்த சொத்துக்கள் இதெல்லாம் என்னை பொறுத்த வரையில் அவர் வழியில் இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கு தமிழுக்கு உழைக்கிறது தான் என்னுடைய வாழ்நாள் கடமை திருவள்ளுவர் சிலை அமைச்சர் இருபத்தி அஞ்சு ஆண்டுகள் ஆகிடுச்சுன்னு சொன்னதும் அதுக்கு பெரிய விழா நடத்தணும்னு நான் சொன்னேன் அதி மதாதிபிகள் உடனே சொன்னாங்க ஒரு சிலை அமைச்சதுக்கு எதுக்கு விழா அவங்க நடத்தின அர்த்தம் கிடையாது அவங்களுக்கு பதிலுக்கு பதில் சொல்ல தேவையில்லை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புவது திருவள்ளுவர் தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய உலக அடையாளம் திருக்குறள் தமிழர்களுடைய பண்பாட்டு அடையாளம் அதனால கொண்டாடுகிறோம் கொண்டாடுவோம் கொண்டாடி இருப்போம் இன்று நடைபெறுவது ஐம்பெரு விழா ஐயன் திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழா ஐயன் திருவள்ளுவர் சிலையையும் வேகாந்த பாறையும் இணைக்கிறாய் கண்ணாடி இடைப்பாளம் திறப்பு விழா வெள்ளி விழா மலர் வெளியீடு திருக்குறள் கண்காட்சி ஐயன் திருவள்ளுவர் தோரணவாய் அடிக்கல் நாட்டுதல் இப்படி இந்த விழா சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு நேற்று இணைக்கூடிய முப்பத்தேழு கோடி ரூபாய் மதிப்பிலான கண்ணாடி இடைப்பாலத்தை திறந்து சிறப்பாக அமைச்சிருக்கக்கூடிய இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்த எதிலும் வல்லவர் மாண்பு மிகு அமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அதேபோல் பக்கங்களில் திருவள்ளுவர் சில வெள்ளி விழா மலர் இலக்கிய வரலாற்றை கருவூலமாக உருவாக்கி தந்திருக்கக்கூடிய செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய வகையில் பன்னெண்டு கோடி ரூபாய் செலவில் ஐயன் திருவள்ளுவரின் வாழ்க்கை வரலாறு மற்றும் உலக பொதுமுறையான திருக்குறளை பறைசாற்றக்கூடிய வகையில் திருடி சீரொளி காட்சி அமைச்சிருக்கக்கூடிய சுற்றுலாத்துறை அமைச்சர் மாண்புமிகு ராஜேந்திரன் அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தோட பொறுப்பு அமைச்சர் என்ற முறையில் இந்த விழாவை சிறப்பாக ஒருங்கிணைச்சு அதில் வெற்றி கண்டிருக்கக்கூடிய மாண்பீக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சி நடைபெற உழைச்சிருக்கக்கூடிய தலைமைச் செயலாளர் பல்வேறு துறைகளை ஒருங்கிணைத்து சிறப்பாக செய்து காட்டியிருக்கக்கூடிய முதன்மை செயலாளர் கார்த்திகேயன் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அனைத்து அலுவலர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் நன்றிகள் தமிழ்றியின் எதிர்த்து சுனாமியையும் நிற்கிற இந்த வள்ளுவர் சிலர் தான் நம்முடைய அடையாளத்தினுடைய பண்பாட்டு குறியீடு திருக்குறளின் திருவள்ளுவரையும் சொல்லிலும் செயலிலும் நெஞ்சிலும் தூக்கி சுமந்த இயக்கம் திராவிட இயக்கம் சமத்துவத்தை சொல்றதால தந்தை பெரியார் சொன்னார் நம் மதம் குரல் மதம் நம் நெறி குரல் நெறின்னு சொன்னார் குரல் மாநாடு நடத்தி திருக்குறள் புத்தகத்தை குறைஞ்ச விலை கச்சிட்டு கொடுத்தார் பேரறிஞர் அண்ணா அவர்கள் குரல் என்பது வகுப்புறையில் மட்டுமல்லாமல் உங்கள் இல்லங்களில் உள்ளங்களில் பரவ வேண்டும் என்று சொன்னார் நம்முடைய தமிழக தலைவர் கலைஞர் அவர்கள் திருக்குறள் தலைவராகவே வாழ்ந்தார் வளம் வந்தார் தலைவர் கலைஞரவர்கள் பள்ளி சிறுவனாக இருந்தப்போ முதல் முறையா பேச்சு போட்டியில் கலந்துகிட்டு நட்பு என்ற தலைப்பில் பேசின போதும் திருக்குறளை மேற்கோள் காட்டி பேசி இருக்கிறார் அப்போது வள்ளுவருக்கும் தமிழ் வல்லுவருக்கும் தலைவர் கலைஞருக்கும் வாழ்நாள் முழுக்க நட்பு இருந்துச்சு வல்லுவத்தை போற்றுகிற தொண்டு இருந்துச்சு திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே சட்டமன்றத்தில் வாதாடி வள்ளுவர் படம் திறக்க வச்சவர் நம்முடைய தலைவர் கலைஞர் போக்குவரத்துறை அமைச்சரானதும் எல்லா பேருந்துகளிலும் திருக்குறளை எழுதினான் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தப்போ எல்லா அரசு விடுதிகளிலும் திருவள்ளுவர் படமும் திருக்குறளும் இடமுறை விற்றான் காவலர் பதக்கத்தில் வள்ளுவரை பொறிச்சானும் தமிழ் அறிஞர்களால் உருவாக்கப்பட்ட திருவள்ளுவர் ஆண்ட அரசின் சார்பில் ஏற்றுக்கிட்டு அறிவித்தான் மயிலாப்பூர்ல திருவள்ளுவர் நினைவாலயம் அமைச்சானும் சென்னையில வள்ளுவர் கோட்டம் கண்டானும் குரலவையும் தீட்டினார் திருக்குறளுக்கு உரை எழுதினார் இப்படி திருக்குறளாகவே வாழ்ந்தார் இந்த சிலையும் சாதாரணமாக வரலாறு வள்ளுவருக்கு சிலைமைக்கு முப்பத்தி ஒன்னு பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து அன்று அமைச்சரவையில முதன் முதலாக தீர்மானம் நிறைவேற்றினாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு சிறைக்கான பணிகள் தொடங்கப்பட்டுச்சு தொடர்ந்து தொடங்கி இந்த சிலை அமைக்கப்பட்டுச்சு கலைஞருடைய கனவுக்கு ஒரு குழுத்தம் அமளித்ததுதான் கணபதி சபதி அவர்கள் அவர்தான் வள்ளுவர் கோட்டத்தையும் பூம்புகார் கோட்டத்தையும் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையும் அமைச்சார் அவர்கள் அப்பா தான் சென்னையில் இருக்கக்கூடிய காந்தி மண்டபத்தை அமைச்சவர் இந்த கம்பீர வள்ளுவர் சிலைக்கு கலைஞர் காரணத்தான் என்றான் சிற்ப கலைஞர் சகதிபர்கள் தான் கலைஞர் தான் இந்த சிலையை பற்றி சொல்லணும்னா திருக்குறளோட அதிகாரங்களை குறிக்கிற வகையில நூற்றி முப்பத்தி மூணு அடி உயரம் அதில் அழைத்துப்பால் அதிகாரங்கள் குறிக்கிற வகையில பீடம் முப்பத்தி எட்டு அடி அறம் என்ற பீடத்தில் பொருளும் இன்பமுமாக தொண்ணூத்தி ஐந்து அதிகாரங்கள் சிலையா இருக்கு தலைமையில தூக்கி முடிந்த கொண்டையை மகுடமாக கொண்டு இழுப்பில் பட்டாடையும் மார்பிலும் மேல் துண்டும் வலது கையானது அறம் பொருள் இன்பம் என்பதை காட்டும் மூன்று விரல்களாகவும் இடது கையில் குரல் சுவரிகளும் இருப்பது போல அமைச்சிருக்கிறார் கணபதி அவர்கள் ஏழாயிரம் டன் நிலை கொண்ட இந்த சிலையில் மூவாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒரு கற்கள் இருக்கு இந்த கற்களை கொண்டு ஒரு சிலையை உருவாக்கலாம் ஆனா அதே ஒரு பாதையில தூக்கி நிறுத்தி வச்சிருக்கிறது சிலையினுடைய நூற்றி முப்பத்தி மூணு அடிக்கு சிலை வைக்க நூற்றி எண்பது அடிக்கு சாரங்கட்டி இதை அமைச்சாங்க ஐநூறு சிற்பிகள் இந்த பணியில ஈடுபடுத்தப்பட்டாங்க சொன்னார் தஞ்சை பேரரசன் ராஜராஜ சோழன் அன்று கண்ட சிற்பக்கலை மரபை இன்று ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாடு முதலமைச்சர் கலைஞரத்தை தான் காணுகிறேன் என்று சொன்னார் தஞ்சை பெரிய கோயிலை வழிவமைச்ச குஞ்சரமல்லனின் வம்சத்தை சேர்ந்தவன் தான் கணபதி சிவர்கள் கலைஞரும் கட்சிப்பியாம் கணபதி சிவனையும் சேர்ந்து உலக வாழ்க்கை சிற்பியாம் வல்லுவதற்காக உருவாக்கின சிறைக்கு நாம விழா கொண்டாடி இருக்கோம் இந்த திருக்குறள் விழாவை முன்னிட்டு சில அறிவிப்புகளை நான் வெளியிட விரும்புகிறேன் இங்கிருந்து சுற்றுலா பயணிகள் அனைவரும் ஐயன் திருவள்ளுவர் சிலையை சென்றே பயனடைவதற்காக படகு சவாரி வசதியை மேம்படுத்துவதற்காக மூன்று புதிய பயணிகள் படகுகள் வாங்கப்படும் முதல் படகுக்கு தியாகத்தின் உருவாகி தொண்டின் கருவாகி தமிழ்நாட்டின் வளர்ச்சி கடித்தமிட்ட தெருந்தலைவர் காமராஜர் பெயரும் இரண்டாம் படகுக்கு தென்குமரியை தமிழ்நாட்டுடன் இணைக்க வலியுறுத்தி போராடி சாதனை படைத்த சாதனையாளர் மார்ஷல் நேசமணி பெயரும் மூன்றாம் படகுக்கு கனடாவில் பிறந்தாலும் கண்ணீர் தமிழ் வளர்த்த வரும் திருக்குறளை மொழிபெயர்த்தும் தமிழக நூலை எழுதியும் அழியா பழப்புகள் அளித்த பெயர்களும் அந்த படகுகளுக்கு சூட்டப்படும் இரண்டாவது அறிவிப்பு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் திருக்குறள் ஆர்வம் புலமைக்கு ஆசிரியர்கள் பயிற்றுநர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவங்களுக்கு பயிற்சி வழங்கி மாவட்டந்தோறும் தொடர் பயில பயிற்சி வகுப்புகள் நடத்தப்படும் திருக்குறள் திருப்பணிகள் தொடர்ந்து நடைபெறும் திட்டம் வகுக்கப்படும் ஆண்டுக்கு மாவட்டம் ஒன்றுக்கு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் மூன்றாவது அறிவிப்பு ஆண்டுக்கு நிறுவனங்களில் திருக்குறள் தொடர்பான கலை இலக்கிய அறிவுசார் போட்டிகள் மற்றும் கருத்தரங்குகள் நடத்த திட்டமிடப்படும் நான்காவது அறிவிப்பு ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் கடைசி வாரம் குரல் வாரம் கொண்டாடப்படும் ஐந்தாவது அறிவிப்பு தமிழ் திறனை தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான திருக்குறள் மாணவர் மாநாடு ஆண்டுதோறும் நடத்தப்படும் ஆறாவது அறிவிப்பு திருக்குறளும் முறையும் அரசு அலுவலகங்களில் எழுதப்படுறது போல தனியார் நிறுவனங்கள் எழுதுவதற்கு ஊக்குவிக்க உரிய முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் இதோடு சேர்த்து குமரிக்கு வந்துட்டு இந்த பகுதிகளை அறிவிப்பு செய்யாமல் நான் இருக்க முடியாது தமிழ்நாட்டோட தென்கோடியில் அமைந்திருக்கிறது மட்டும் இல்லாமல் வள்ளுவர் சிலையால் சிறப்பு பெற்று இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகள் இருக்கக்கூடிய வகையில் கன்னியாகுமரியுடைய பேரூராட்சி நகராட்சியாக தலை உயர்த்தப்படும் பேரறிஞர் சிலையாக இருக்கக்கூடிய வள்ளுவர் சிலையின இந்த வெள்ளி விழாவில் நான் மறுபடியும் சொல்றேன் திருவள்ளுவர் வெறும் சிலை அல்ல திருக்குறள் வெறும் நூல் அல்ல நம்ம வாழ்க்கைக்கான வாழும் கிடையமும் அது நம்மை காக்கும் நம்மை அழைக்க வரக்கூடிய தீமைகளை தடுக்கும் நம்மை மட்டுமல்ல காவி சாயம் பூச பூசணைக்கிற தீய எண்ணங்களையும் விரட்டி அடிக்கும் தனி மனிதர் முதல் அரசு வரைக்கும் நீதிபதி சொன்னவர் நம்முடைய வள்ளுவர்வர்கள் நாம் செய்ய வேண்டியது பள்ளிகளில் கல்லூரிகளில் அரசு இன்னும் இன்னும் அதிகமாக இடம்பெற செய்யணும் இது அரசுக்கான உத்தரவு மட்டுமல்ல தனியார் நிறுவனங்களும் இதை பின்பற்ற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் வல்லுவம் வாழ்வியல் ரீதியாக மாறட்டும் சமுதாயம் குரல் சமுதாயமாக மலரட்டும் வாழ்க கலைஞரின் புகழ் வாழ்க குரலின் புகழ் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு மற்றும் தமிழர் பொங்கல் திருநாளையும் சொல்லி நான் விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அஞ்சாமை ஈகை அறிவூக்கம் இன்னாங்கும் எஞ்சாமை வேந்தற்கு ஏன்